Yogam Fitness நேயர்களுக்கு பாஷா மற்றும் கவிதாவின் ஆரோக்கியமான வணக்கம். சாரோட எக்ஸசைஸ் வீடியோக்கும்
மேமோட யோகா வீடியோக்கும்
தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது யோகா செய்வதற்கு முன்னாடி சில முறையான வார்ம் அப்லாம் இருக்கு, அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதை சொல்லித்தர போறவர் வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் சார் தான் அதை பத்தி சொல்லித்தர போறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்க யோகா பயிற்சி கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்ல சிகிச்சை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கோம், அதுக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் காலை அகட்டி வச்சு நின்றுக்குங்க. நல்லா சுவாசத்தை எடுத்து விடுங்க. நீங்கள் எடுக்கிற சுவாசம் உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்கால் வரைக்கும் வரணும். ஒரு 7 டைம்ஸ் நல்லா மூச்சு, ஆழ்ந்த மூச்சு எடுங்க. நல்லா சுவாசம் உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலுக்கு வரணும். சுவாசம் உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலுக்கு வரணும். சுவாசம் உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலுக்கு வரணும். நல்லா சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. Okay, body relax. இப்போ மொல்ல ரெண்டு கைகளையும் மெல்ல நல்லா உதறுங்க. லைட்டாக உதறுங்க, லைட்டாக லைட்டாக. அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக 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 ஸ்பீடாக, நல்லா ஸ்பீடாக ஸ்பீடாக ஸ்பீடாக, நல்லா வேகமாக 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 வேகம் வேகமாக வேகமாக வேகமாக, இன்னும் வேகமாக, நல்லா வேகமாக வேகமாக வேகமாக, நல்லா கையை உதறுங்க, கையை உதறுங்க, கையை உதறுங்க. கையில் நல்ல எனர்ஜி கிடைக்கணும் கைக்கு. நல்லா வேகமாக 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 வேகமாக, நல்லா ஸ்பீடாக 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 ஸ்பீடாக. ரிலாக்ஸ். அப்படியே கையை ரெண்டும் பக்கவாட்டில் வச்சுக்கிட்டு நல்லா சுவாசத்தை கவனிங்க, சுவாசத்தை கவனிங்க. அந்த எனர்ஜி நம்ம உடம்பு ஃபுல்லும் பரம் பாருங்க. நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா கிடைக்கும் உடம்புக்கு. நம்ம உடம்புல நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி ரிசீவ் ஆகும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள், நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இது செய்ய செய்ய நம்மளுடைய எனர்ஜியெல்லாம் நிறைய சேமித்து வைக்க போகிறோம். நம்ம இப்போலேருந்து நம்ம எனர்ஜியெல்லாம் நல்லா சேவிங்ஸ் வச்சுட்டோம்னா நம்ம எப்பெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போ நம்ம செலவு பண்ணிக்கலாம். அந்த எனர்ஜியை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவு பண்ணிக்கலாம். நம்ம பேங்கில் டெபாசிட் பண்ணுற மாதிரி தான் இந்த எனர்ஜி. நல்லா சுவாசத்தை இழுத்து விடுங்க. நல்லா ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் உடம்புல. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்வு உடம்புக்குள்ளே நாடி நரம்புக்கெல்லாம் போகக்கூடியது. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இருக்கும், உடம்புல இருக்கிறதெல்லாம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும் உடம்பு. நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ஓகே, ஒவ்வொரு இதுவும் நம்ம செய்யும்போதும் அதை உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக நம்ம அதை அனுபவித்து பார்க்கணும். அப்போ தான் அதோட எனர்ஜி லெவல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்க சக்தி ஆற்றலாக மாறுறதை நம்மளுக்கு தெரிய முடியும். இந்த ஒவ்வொரு பயிற்சியும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உயிராற்றல் சக்தியை நல்லா சேமித்து வைக்கக்கூடியது. இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆயுள் நல்ல விருத்தி ஆகும். நல்ல நீண்ட நாள் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கான எனர்ஜியை சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னையிலேருந்து எப்படி நம்ம பேங்கில் பணத்தை போட்டு போட வச்சிருந்தோம், பிற்காலத்தில் நம்ம எடுத்து செலவு பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம எனர்ஜியை சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க நம்ம உடம்பு எப்பொழுதும் நல்ல எனர்ஜியாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஆனந்தமாகவும் இருக்கும். ஓகே, அடுத்ததுக்கு போகலாம். கையை ரெண்டும் அப்படியே மார்புக்கிட்ட வச்சுக்கோங்க. இப்போ கைக்கு செஞ்சதுக்கப்புறம் காலுக்கு செய்ய போகிறோம். அப்படியே காலை அப்படியே ஏற்றி இறக்குங்க, அப்படியே ஏற்றி இறக்குங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக அப்படியே எடுத்து வைங்க. இது நம்ம செய்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல நரம்புகளுக்கெல்லாம் நல்ல வலிமையை ஊட்டக்கூடியது, நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, கால் வலியெல்லாம் போக்கக்கூடியது, பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடியது, நல்ல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள எனர்ஜியை நல்லா பண்ணும். யார் யாருக்கெல்லாம் முட்டி வலி கால் வலி இதெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்ல முட்டி மடக்க முடியாது, காலை நீட்ட முடியாது, அது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு நல்ல எஃபெக்டாக பலன் கொடுக்கக்கூடியது. ஓகே, அப்படியே நல்லா கையை ரெண்டையும் பக்கத்தில் வச்சுட்டு நல்லா மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது காலுக்கு. நல்லா மூச்சை நல்லா ஒரு 3 முறை நல்லா இழுத்து விடுங்க. சுவாசம் இழுக்கும்போது உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலில் வந்து விடணும். உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலில் கொண்டாந்து விடணும். நல்லா ஒரு 3 முறை. கையில் ஆதி முதிரை வச்சுக்கோங்க. கையை நீட்டி கட்டை விரலை உள்ளே வச்சு 4 விரலும் அப்படியே மடக்குங்க. அப்படியே மார்பு நேராக கையை வச்சுக்கோங்க. கண்ணை திறந்துக்குங்க. வலது காலை அப்படியே மொல்ல தூக்குங்க, கீழே இறக்குங்க. அப்படியே இடது காலை தூக்குங்க, இறக்குங்க. அப்படியே ஸ்லோவாக ஒவ்வொரு காலாக தூக்கி தூக்கி இறக்குங்க. எல்லா நாடி நரம்புக்கும் வேலை கொடுக்கறது இது. பார்த்தீங்கன்னா எல்லா சுரப்பையும் தூண்டக்கூடியது. மூலாதாரத்திலேருந்து உச்சந்தலை வரைக்கும் நல்லா எல்லாத்தையுமே தூண்டக்கூடியது. நல்லா வேகமாக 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 ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க. நல்லா ஸ்பீடாக ஸ்பீடாக ஸ்பீடாக.
அப்படியே தொடைக்கு நேராக கையை வச்சுக்கிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. நல்லா அந்த வேகத்தை மட்டும், அந்த படபடப்பு வேகத்தை மட்டும் அப்படியே ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க. அப்படியே அப்படியே உடம்பு அப்படியே பட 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 படன்னு ஒரு அதிர்வலைகள் வரும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு அதிர்வலைகள் வரும். அப்படியே அதை வாட்ச் பண்ணுங்க. அதை கவனிக்க கவனிக்க பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லும் அப்படியே ஒரு எனர்ஜி நல்லா உடம்பு ஃபுல்லும் பரவும், நல்லா பரவும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க வியர்வையெல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா வியர்வை வெளியே வரும்போது உடம்புல உள்ள கெட்டதெல்லாம் வெளியில் வந்துடும். அதாவது நம்ம உடம்புல உள்ள மலம், சிறுநீரகம், வியர்வை, நம்ம விடுற மூச்சு காற்று, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கழிவுகளும் முறையாக வெளியேற்றக்கூடியது தான் இந்த பயிற்சி. நல்லா சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. இப்போ ரிலாக்ஸாக சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. ஒவ்வொரு இதுவும் நம்ம செய்யும் போதும் அதோட எனர்ஜி லெவலை ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணாதான் நம்ம உடம்புக்குள்ளே எல்லா செல்களுக்கும் போகும். நம்ம உடம்புக்குள்ளே கோடானா கோடி செல்களுக்கும் அந்த எனர்ஜி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லும் வளரும் போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட வளரும். அதோட வளர்ச்சி வளர வளர நம்மளுடைய மாற்றங்கள் உடம்புல மனதில் அப்படியே உங்களுக்கு அது நிகழும். அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு செல்லுலையும் நம்ம போய் கொடுக்கறதுக்கு தான் இந்த பயிற்சியெல்லாம் செய்கிறோம். அது நம்ம எதெல்லாம் நம்ம பாசிட்டிவாக நம்ம செய்கிறோமோ அந்த எனர்ஜி லெவல் ஒவ்வொரு செல்லுலையும் போய் பதியும், ஒவ்வொரு அணுவிலும் பதியும். அதுக்கு தான் இந்த பயிற்சியெல்லாம் செய்கிறோம். நல்லா யோகா என்றாலே என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியம், ஆரோக்கியம், உடல், மனம், ஆன்மா, இது மூணையும் திருப்திப்படுத்தக்கூடியது, உடம்பு ஆரோக்கியத்தை வலுப்படுத்தக்கூடியது, எல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடியது. ஓகே, அடுத்தது ரிலாக்ஸ், நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுங்க. இப்போ அடுத்தது நம்ம செய்ய போகிறது சைடு கிக். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, தள்ளி நின்றுக்குங்க. நின்றுக்கிட்டு நல்லா நல்லா மூணு மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூணு மூச்சு இழுத்து விட்டுட்டு நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே சேவிங்ஸ் ஆகும். அதெல்லாம் நம்மளோட டெபாசிட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம எவ்வளோலாம் டெபாசிட் பண்ணுறோமோ எனர்ஜியை முதுமையில் அதெல்லாம் நம்ம செலவழிக்கலாம். இதுதான் ஆரோக்கியம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்படியே வலது காலை எடுத்து உள்ளங்கையால் தொட போகிறோம். அப்படியே தூக்கி வலது காலை தொடுங்க, கணுக்காலால் தொடுங்க, பாதத்தை அப்படியே லைட்டாக லெஃப்ட்டு ரைட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக கொஞ்சம் செய்யுங்க பார்ப்போம். வேகம், இன்னும் வேகம், இன்னும் வேகம்.
அப்படியே முள்ள வந்துடுங்க. அந்த எனர்ஜி அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். அப்படியே எனர்ஜியை ஃபீல் பண்ணுங்கள். Relax, total body relax.
Exercise பண்றதுக்கு முன்னாடியும் நாங்க பண்ணுன இந்த வார்ம் அப்பை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட உடலும் சரி மனமும் சரி ரொம்பவே ஆரோக்கியமாவும் ஆனந்தமாவும் இருக்கும்.
யோகா செய்யறதுக்கு முன்னாடியும் ஸோ இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவோட கண்டினியூவா அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா யோகா செய்வதற்கு முன்னாடி மூச்சு பயிற்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யோகம் டீல் அப்படின்னு ஒரு YouTube சேனல் இருக்குது. அதில் பிஸ்னஸ் ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய பிஸ்னஸும் ஏதாவது ப்ரொமோஷன் பண்ணணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம்.
என்னோட யோகா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க.
என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.